மனோஜை பற்றி ஏன் திரும்ப திரும்ப இந்த மூணாவது வீடியோ நம்ம பேசுகிறோம்னா, ஒரு அருமையான வந்து உடன்பாடே இல்லை. ஏன்னா அந்த ஓப்பன் சர்ஜரி பண்ணும் போது அவருடைய விளைவுகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கலாம். ஒருவேளை வந்து நெகட்டிவாக மாறிட்டா தன்னுடைய மனைவி குழந்தையோட நிலைமையை பார்த்தார், வேணாம், ஸோ ஓப்பன் சர்ஜரி பண்ண வேண்டாம், இருக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே ஓப்பன் சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலை கடைசியில் டாக்டர்ஸ் பண்ணியே தீரணுங்கிறாங்க, இவர் முடியாதுங்கிறாரு, நான் இருக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கேங்கிறார். பட் இல்லைன்னு சொல்லி சித்தப்பா அவங்க அப்பால எல்லாம் சேர்ந்து அவங்க அம்மாலாம் சேர்ந்து தான் நீ பண்ணுனா இன்னும் நல்லா இருப்படா அம்மா விஷயத்த சொல்ற, இந்த மாதிரி ஏன்டா இதுக்காட கவலைப்படுறேன்னு சொல்லி இருக்கிற நகையெல்லாம் தர்றாங்க. அவங்க அம்மா போட்டிருந்த நகையெல்லாம் பிரித்து கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் தாலி சரடையும் கையில் கொடுக்குறாங்க. நீ வாடா, நீ வந்தா போதும்டா எனக்கு. அவர் வந்து எப்படி மனோஜ் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தில் இருந்தாரோ அதை விட ஒரு 10 மடங்கு மன அழுத்தத்துல பாரதிராஜா சார் இருக்கார். ஸோ அவரை இப்ப தேத்துறது பெரிய விஷயம் போல் இருக்கு.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்முடன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், மனோஜ் அவர்களுடைய இறப்பு பத்தி நிறைய பேசிட்டீங்க. பட் ஆனா அவர் வந்து மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, அவர் இயக்கிய படத்துல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நடந்தது, அவர் வந்து பணத்தை இழந்துட்டார், நகையெல்லாம் இழந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியும் இந்த அழுத்தங்களும் ஒரு காரணம்னு சொல்றாங்களே, என்ன உண்மை சார்? இதெல்லாம் ஏன் வெளியில யாருமே பேசல, எதனால இதெல்லாம் மறைச்சிட்டாங்க?
சார், அவருடைய உடல்நிலையை பற்றி அவர் மட்டும் கவலைப்பட்டு இருந்தாரே தவிர தன்னுடைய மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ அப்பா சித்தப்பாக்களோ யாருக்குமே அவர் வந்து சொல்லவே கிடையாது. அவர் அவருடைய ஃபேமிலியில் உள்ள ரிலேஷன்ஷிப் கூட சொல்ல கிடையாது அவர். ஏன்னா நம்மளோட நம்மளே மேக்சிமம் வந்து அதை க்யூர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், இது மற்றவர்களுக்கு கொடுத்து அவங்களுக்கும் வந்து ஒரு சோகத்தை உருவாக்க வேண்டாம், நம்ம கஷ்டம் நம்மளுடைய இருக்கட்டும் அப்படிங்கிற அளவில் வந்து அவர் ட்ராவல் பண்ணார். ஏன்னா மனைவி வந்து ரொம்ப லவ் பண்ணுறவர், மனைவியில நான் இல்லைன்ற விஷயத்தை நிறைய தடவை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு அவர். அதனால குழந்தை 2 பெண் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லி அவங்க வந்து அப்செட் ஆயிடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தோடு அவரே டாக்டர்ஸ் போய் பார்க்கறது, ஹாஸ்பிட்டலில் போகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, டேப்லெட் சாப்பிட்றது, இப்படியே அவருடைய டே பை டே இவருடைய லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது. இது வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே, ஏன்னா தன்னுடைய மனசுல என்னதான் கவலை இருந்தா கூட ஒரு நண்பர்கள்ட்டயோ யார்கிட்டயோ ஒரு விஷயத்த சொன்னாதான் அவருடைய சுமை குறையும். அது மனோஜ் வந்து அந்த அழுத்தத்தை அவருக்கு அவரே ஏற்படுத்திக்கிட்டார். அதுவே ஒரு உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உடல் வந்து ஒத்துழைப்பு தரலை. அதன் அடிப்படையில் வந்து ஒரு விஷயம் தெரிய வரும்போது தான் சித்தப்பாவுக்கெல்லாம் மெசேஜ் போயிருக்கு. ஸோ ஜெயராஜ் ரொம்ப அருமையான மனிதர், என்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் எனக்கு ஜெயராஜ் சார் வந்து டிவி சீரியல் பண்ணும்போது நிறைய மீட் பண்ணியிருக்கோம். மனோஜை பற்றி ஏன் திரும்ப திரும்ப இன்னும் மூணாவது வீடியோ நம்ம பேசுகிறோம்னா, ஒரு அருமையான மனிதர், யாருக்குமே ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, தன்னோட அன்பாலேயே எல்லாத்தையுமே கவர் பண்ணுறக்கூடிய ஒரு கேரக்டர். அதனால திரும்ப பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வருது. அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதை யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட்டு வேற லெவலில் போயிருக்கலாம். இப்போ இந்த பைபாஸ் ஆப்ரேஷன் கூட நம்ம இந்தியா லெவலில் வந்து எல்லாம் நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டு தான் அவங்க பண்ணவங்க எல்லா பேருமே, அதில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. இதற்கு மேற்பட்ட ஒரு விஷயத்து வந்து ஃபாரின்ல கூட போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய ரேஞ்ச் வேற மாதிரியே இருந்திருக்கலாம் மேபி. அதை அவர் சொல்ல மறுத்துட்டார். ரெண்டாவது இப்போ அந்த ஓப்பனர் சர்ஜரி பண்ணுறதுக்கான அந்த அமௌண்ட்டு கூட கொஞ்சம் டைட் பொசிஷனில் போய் லாக் ஆயிட்டாங்க. இது ஒரு கண்டிஷன். டாக்டர்ஸ்லாம் உடனே பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மனோஜுக்கு வந்து உடன்பாடே இல்லை. ஏன்னா அந்த ஓப்பனர் சர்ஜரி பண்ணும்போது அவருடைய விளைவுகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கலாம். ஒருவேளை வந்து நெகட்டிவாக மாறிட்டா தன்னுடைய மனைவி குழந்தையோட நிலைமையை பார்த்தார், வேணாம், ஸோ ஓப்பனர் சர்ஜரி பண்ண வேண்டாம், இருக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே போவோம் அப்படிங்கிற ஒரே கண்ணெடுத்தோடய அவர் ட்ராவல் பண்ணார் அதை. ஆனால் அதுவே அவருக்கு வந்து பெரிய மைனஸாக போயிடுச்சு அதை. ஸோ அதை ஓப்பனர் சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலை கடைசியில் டாக்டர்ஸ் பண்ணியே திருணுங்கிறாங்க, இவர் முடியாதுங்கிறாரு, நான் இருக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கேங்கிறார். பட் இல்லைன்னு சொல்லி சித்தப்பா அவங்க அப்பால எல்லாம் சேர்ந்து அவங்க அம்மாலாம் சேர்ந்து தான் நீ பண்ணுனா இன்னும் நல்லா இருப்படா. ஏன்னா சித்தப்பா கூட ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்காரு, பண்ணி கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு 30-40 இயர்ஸ் ஒரு லைஃப் இருக்கு, நீ இன்னும் சின்ன பைட்டா வந்து நீ மாறிட்டீங்கன்னு டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் சொல்லிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. டே நான் பண்ணியிருக்கேன்டா, பயப்பட வேணாம்டா, பயப்படாதடா, எப்படி இருந்தாலும் பண்ணோம்னா ஒரு 10-20 வயசு கம்மியாக தான்டா ஆகும். ஸோ 20 வருஷம் லைஃப் இன்க்ரீஸ் ஆகும்டாங்களா. இப்படிலாம் மனோஜருடைய மூடை கொஞ்சம் மாற்றி தான் அந்த ஓப்பனர் சர்ஜரி பண்ண வச்ச ஒரு விஷயம். பட் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடிஞ்சது. முடிஞ்சு வந்தால் கூட அவருடைய அழுத்தம் நிறைய இருந்தது மனசளவில், அந்த பாதிப்புகள் ஓவராக இருந்தது. அதாவது லைட்டாக கிட்னி ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்ததை கூட டாக்டர்ஸ் க்யூர் பண்ணிட்டாங்க. க்யூர் பண்ணி டயாலிசிஸ் போக வேண்டிய ஒரு ஒரு அந்த கட்டம் நெருக்கிறார் அவர். பட் அதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டார். அதில் அதெல்லாம் இருந்தால் ரொம்ப ரிஸ்க் அதை. பட் இருந்தாலும் அதனுடைய மனம் அழுத்தம் ஒரு காரணம். இதுக்கு என்ன காரணம்னா அவர் பண்ண ஒரு டைரக்ஷன் ஒரு படம் பண்ணார் இல்லை, மார்கழி திங்கள் படம் பண்ணாங்க. அந்த படத்தில் ஒரு அழுத்தம் தரப்பட்டுச்சு. எப்பவுமே வந்து ஒருத்தரை வச்சு படம் பண்ணுறாங்கன்னா நான் ஒரு வந்து 60% நான் போட்டு ஆரம்பிச்சிடறேன்ப்பா, நீ ஒரு 40% நீ போகணும், ஏன்னா அப்பாவுக்கு தான் சொத்து இருக்குது, இது இருக்கு இல்லையா. ஸோ அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்கிறாங்கன்னா பேசிக் பிகினிங் ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிடலாம். இப்போ வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு பேமெண்ட்டு, அப்புறம் டெய்லி பேட்டா, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதை மூவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா ஷூட்டிங் பிரேக் இல்லாமல் போயிடும். ஆனால் பேட்டா ரொம்ப முக்கியம், லேபர்ஸ் கொடுத்தே ஆகணும். அதை ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த பொசிஷன்லாம் போயிட்டா பேலன்ஸ் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது உங்களுக்கு, அதுக்கப்புறம் தான் படமே ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனை வந்து அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற டேர்ம்ஸில் தான் இது அந்த படத்தினுடைய வேலைகள் போகுது. ஸோ ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சு வரும்போது வந்து மனோஜ் ஒரு அழுத்தம் அங்கேயும் தரப்படுது. ஸோ பணம் தேவைப்படுது, நீங்கள் பணம் எடுத்துட்டு வாங்க, பேலன்ஸை நீங்கள் பண்ணுங்கிற ஒரு விஷயம் வந்து அது அவருடைய நாலேஜ் சொல்லப்படுது. அது நமக்கு அதன் பிறகு தான் தெரிய வருது. அப்போது இவர் கமிட் பண்ணியாச்சு, ஃபர்ஸ்ட் டைரக்ஷன், ஸோ லைஃப் கொடுத்தவர் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டத்தோட இவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட பண வசதி கிடையாது மனோஜ் கிட்ட. அதான் அப்பாட்ட கேட்கணும், அப்பாட்ட கேட்கறதுக்கு ஒரு இஷ்டம் இல்லை. அப்பாங்கிற வந்து பெரிய இமயம், அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. மனோஜ் தனிப்பட்ட மரியாதை வச்சிருந்தவர். அம்மா கிட்ட விஷயத்த சொல்றேன், இந்த மாதிரி ஏன்டா இதுக்காட கவலைப்படுறேன்னு சொல்லி இருக்கிற நகையெல்லாம் தர்றாங்க.
அவங்க அம்மா போட்டிருந்த நகையெல்லாம் பிரித்து கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் தாலி சரடையும் கையில் கொடுக்குறாங்க. நீ வாடா, நீ வந்தா போதும்டா எனக்கு, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இப்படி போராடிக்கிட்டே இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி நகையை பூரா கொடுக்குறாங்க. மனோஜ் ஒரு மாதிரி அழுதுட்டே தான் நகையை வாங்குறார், மனு திரும்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. இதுக்கிடையில் அவங்களுடைய மனைவியோட நகையிலும் மனோஜ் வாங்கியிருக்கார், சரிங்களா, பசங்களோட நகையிலும் வாங்கியிருக்கார். எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு பணத்தை எடுத்துட்டு போய் தான் கொடுத்து அந்த வேலைகளை எல்லாம் மனோஜ் பண்றார். ஸோ இது வந்து என்னன்னா, நீங்க எல்லாம் பண்ணுங்க, பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பணத்தை திரும்பி கொடுக்குறோன்ற ஒரு டேர்ம்ஸ் பேசப்படுது. ஆனால் அந்த இவர் மனோஜ் பண்ண செலவான பணங்கள் வந்து இந்த பணம் வந்து மனோஜுக்கு ரிட்டர்ன் வரலை, அது ஒரு கவலை. ஸோ படம் நல்லா போகணும்னு எதிர்பார்த்தாரு. ஸோ படமும் ஆவரேஜாக தான் போச்சு, போகலை. அடுத்து என்ன பண்ணும்போது இந்த அழுத்தங்கள் ஓவர் ஆக ஆக இந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டு வந்தும் அவருடைய அந்த பாடி கண்டிஷன் வந்து அவருக்கு ஒத்துழைப்பு தரலை. காரணம் வந்து இவர் அந்த மென்டல் டென்ஷன்ல இருந்ததான் காரணம் வந்து. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து ஸோ ஒட்டு மொத்தமாக அடிக்கும் போது, ஏன்னா அந்த சாயங்காலம் ஒரு 6-6:30 மணிக்கு இந்த ஒரு சாக போரும் அந்த தருவாயில கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே பேசின விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. நல்லா சாப்பிட்டாராம் வேற. ஸோ நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, சாப்பிட்ருக்காரு. டாக்டர்ஸ்ட்டு அட்வைஸ் கேட்டிருக்காரு, உன்னோட லைஃப் இன்னும் 15 வருஷத்துக்கு இருக்கு, கவலையப்படாத மனோஜ்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து போய் செக்கப்பும் பண்ணிட்டு வந்துட்டார். ஓரளவு தெளிவாக இருக்குன்ற அந்த ஒரு மென்டாலிட்டி வரவும் தான் அவர் நான் ஊருக்கு போய் அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கை பண்ணிடுறேன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பேசியிருக்காரு. ஸோ அப்படி நெருங்கி அந்த ப்ரொடியூசர் சர்க்கிளில் பேசியிருக்காரு, சித்தப்பாட்ட பேசியிருக்காரு, அப்பாட்ட பேசியிருக்காரு. அப்பா கூட நான் புறப்பட்டு வத்தலகுண்டு வந்துடுறேன்டா, அங்கே நம்ம மீட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இவ்வளோ நிகழ்ச்சிகளுக்கு அப்புறமேலு அவருடைய மரணம் தவிர்க்க முடியல.
சார், இவர் நகை அப்படின்றது வந்து வீட்டில் மட்டும் வாங்கியிருக்காரா, இல்லை வெளில சொந்தங்கள்கிட்டயும் வாங்கியிருக்கிறாரா? பணங்கள்லாம் வெளியிலயும் வாங்கியிருக்காரா?
இல்லை, சொந்தங்கிட்ட வாங்கல, அவரு தன்னுடைய வீட்டில் வாங்கி அம்மாட்ட வாங்கியிருக்காங்க, தன்னுடைய மனைவி பசங்கிட்ட வாங்கியிருக்காங்க. இவர் மேற்கொண்டு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு தேடி கொஞ்சம் ரோல் பண்ணி ஒட்டு மொத்தமாக பண்ணும்போது நீ வந்து எப்படி இருந்தாலும் படம் பண்ணி ரிலீஸ் ஆகட்டும்டா அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அந்த மனோஜை தூக்கி விட்டு அழகு பார்க்கறது இவங்க எல்லாமே ரெடியாக இருந்திருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு நல்ல மனிதருங்கிறதுனால தான் நம்ம திரும்ப திரும்ப பற்றி பேசிட்டு இருக்கோம். நம்ம காரணம் தான் அந்த அழுத்தங்கள் யாருமே தராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக மனோஜ் இன்னும் ஒரு நாள் இருந்திருப்பார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வந்து இயக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டி
இருக்கு சார், அதுக்குள்ள வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மனோஜே வந்து நம்ம ஒரு சைன் பண்ணி பண்ணியாச்சுன்னா அடுத்து வந்து அவங்களை கூப்பிட்டு வந்து பண்ணலாங்கிற ஒரு ஒரு பிளானிங்ல இருந்தாரு. அது என்னமோ தெரியல, ஒரு பேட் லக், அவர் போய் சேர்ந்துட்டாரு. கண்டிப்பாக அப்பா விட்ட இடத்த அந்த அவருடைய மூத்த பொண்ணு கண்டிப்பாக ஃபில்லப் பண்ணுவாங்கிறத என்னுடைய வந்து கருத்தாக இருக்கு. அதுவும் அந்த சமயத்துல எல்லாம் ஒரு ஒரு ஆண் பிள்ளை பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து அந்த இறுதி சடங்குல அவங்களாம் பண்ண கண்ணெல்லாம் ரொம்ப கலங்கிச்சு. அது இப்போ கூட என்னால் பேச முடியல சொல்ல போனால். ஸோ அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தான் சார். கண்டிப்பாக
இப்போ பாரதி ராஜா எப்படி இருக்கிறாரு? பாரதி ராஜா எங்க இருக்காரு?
சார் மோசமான ஒரு கண்டிஷன் சார். அவர் ஏற்கனவே உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டவர். இப்போ என்னதான் அப்பா பிள்ளைக்கு ஒரு சின்ன பிரச்சனை சண்டைன்னா கூட தாய்க்கு முள்ளி சண்டை வந்தால் ஏதாவது ஒன்றும் கிடையாது, நைட்டானா எல்லாம் சகஜமாக்கிவாங்க. அந்த மாதிரி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள். ஆனால் இன்னைக்கு அவர் வந்து எப்படி மனோஜ் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தில் இருந்தாரோ அதை விட ஒரு 10 மடங்கு மன அழுத்தத்தில் பாரதி ராஜா சார் இருக்கார். ஸோ அவரை இப்போ தேத்துறது பெரிய விஷயம் போல் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கண்டிஷன்லாம் மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. சித்தப்பா கூட சொல்லியிருக்காரு, அண்ணனை இப்படி ரொம்ப புலம்புறாரு, என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி அவங்க சித்தப்பா கூட ரொம்ப புலம்பியிருக்காரு, ஜெயராஜ் பாரதியோட தம்பி. நான் இன்னொரு விஷயத்தை இங்கே தெளிவாக படுத்துறேன், மனோஜ் தான் திரையுலகம் கைவிட்டுருச்சு, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தரல, ஒன்றும் பண்ணல, சரி விட்டுருவோம். பாரதி ராஜாங்கிற ஒரு இமயம், ஸோ திரையுலகத்துடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அவர் இருக்கும் வரைக்கும் அது நம்ம திரையுலகம் சரி நண்பர்களும் சரி தூக்கி வச்சு அழகு பார்க்கறத என்னுடைய விருப்பம். அது அவர் இருக்கும் வரை நல்ல சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இப்போ பாரதிராஜா சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு கொஞ்சம் முன்ன மாதிரி கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவரு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நீலாங்கரை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்போ ஃபேமிலியோட வந்துட்டாரா?
வந்துட்டார் சார், வந்துட்டாரு. அதாவது என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மனைவி கூட குழந்தைகளோட இல்லைன்ற அந்த ஒரு குறை இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த மனுஷனை போட்டு வாட்டி வாச்சிருச்சு அதை. ஸோ அவர் வந்து ஒரு தனி ட்ராக்காக தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அவரும் இதே மனோஜ் மாதிரி தான். ஏன்னா அப்பா எப்படியோ புள்ள அப்படி தானே இருப்பாங்க. அவரும் தன்னுடைய உடல்நிலையை பற்றி யார்ட்டையுமே சொல்றது கிடையாது. அவருக்கு அவரே தான் ஹாஸ்பிட்டல் போகிற ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. இங்கே டீனில் பார்த்தீங்கன்னா கூட பாரதி ராஜா ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு, அது அவருடைய பரம ரசிகர் வச்ச பேர் அது பாரதி ராஜாக்காக. ஸோ அவர் பேரில் ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் பண்ணுறாங்க. ஸோ இப்படிலாம் ரொம்ப மரியாதைக்குரியவர் பாரதி ராஜா. ஸோ இனிமேலாவது பாரதி ராஜாவும் தன்னுடைய உடல்நிலையை பற்றி அவன் வீட்டில் சொல்லணும், மேற்கொண்டு விஷயங்களை உடல்நிலையை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இது எல்லா பேரும் சேர்ந்து பாரதி ராஜாவை சேவ் பண்ணணும்.
இப்போ என்ன சொல்றாங்க, மனோஜ் அவர்கள் இறப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமாவும் இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் உயிரோட இருக்கும் போதும் இதெல்லாம் வந்து பேசினாரு கொண்டாருன்னு யாருமே ஷேர் பண்ணவே இல்லையே.
அதுதான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு தேவையான உதவிகளை தயவு செய்து எல்லா பேரும் பண்ணணும்னு சொன்னேன் நான். இப்போ செத்து போயிட்டார், இப்போ அவரோட உயிரோட இல்லை, நம்மளோட இல்லை. இப்போ வந்து அவருக்கு வந்து பேசுறது வைக்கிறன்றது வந்து திரையுலகத்தை சார்ந்தவர்கள், அதாவது தயாரிப்பாளரோ டைரக்டரோ வந்து சரியான வந்து முறையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தயவுசெய்து பேச வேணாம், போயிட்டார் அவர், விட்டுருவோம். இனிமேல் அடுத்து வரக்கூடிய இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா மனோஜ் கிட்ட ஏகப்பட்ட கதைகள் வச்சிருந்தார் சார், கொஞ்சம் கொஞ்சம் கதைகள் கிடையாது, அவ்வளோ கதைகள், அவ்வளோ அது பியூட்டிஃபுல்லான ஸ்கிரிப்ட் வச்சிருந்தார், பவுண்டட் ஸ்கிரிப்டே வச்சிருந்தார். இதுக்காக தனியாக நீ டிஸ்கஷன் போட்டு பல லட்சங்களை செலவு பண்ணுற அவசியமே இல்லை. அவரே வீட்டில் டிஸ்கஷன் பண்ணி அசிஸ்டன்ஸை வச்சு பண்ணி பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடியாக வச்சிருந்தார். எந்த தயாரிப்பும் கேட்க தயாராக இல்லை, எந்த ஹீரோவும் கேட்க தயாராக இல்லை. இப்போ போய் மனோஜை பற்றி பேசுறதெல்லாம் வந்து சும்மா பெருமைக்காக பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அவர் நல்ல ஒரு வல்லவருன்னு தயவுசெய்து வேணாங்கிறேன் நான். இது மாதிரி மனோஜ் நிறைய பேர் பின்னாடி இருக்காங்க, அவங்களையாவது நீங்க கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி மனோஜுக்கு வாய்ப்பு தர மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு சொல்ல வரேன்.
அந்த ஒரு டைரக்டர் கிட்ட போயிட்டு, சாரி, ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போயிட்டு இவர் சொன்னதுக்கு அப்புறமா ஓகேன்னு சொன்னது, அவர் சாவி எடுக்க வரும்போது திரும்ப அவரை பத்தி தவறா பேசினாங்க சொன்னாங்களே, உண்மைதானா?
ஆமாம் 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 சார். நான் அதாவது திரையுலகத்தில் சேர்ந்தவர்களா சார், நான் வந்து உண்மையாக தான் சொல்லணும். நம்ம நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, அவன் எந்திரிச்சு 10 அடி தள்ளி போனதுக்கு அப்புறம் வேற மாதிரி பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி தூரத்தில் ஒரு கேரக்டர் ஒருத்தர் தேடி வருவாங்க. இப்போ 4 பேர் உட்காந்துருக்காங்கன்னா இவரை பார்க்கும்போது அங்கேருந்து சிரிச்சிட்டே பார்த்துட்டு விஷ் பண்ணிட்டு வருவாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, இங்கே உட்காந்துருக்கிற ஒரு ஹீரோ, நான் பேர் சொல்ல விரும்பல, தூரத்தில் வந்து பார்த்துட்டு ஏய் டேய் என்னடா எப்படா இருக்கு, நல்லா இருக்கடா, வாடா வாடா அப்படின்பாரு. டக்குன்னு பார்த்து வந்துட்டு அந்த அப்படின்னு முனமுனன்னு முனைப்பார். அவர் எதுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது மாதிரி. நான் வந்தோடனே சிரிச்சு உட்கார வச்சு பேசிட்டு பண்ண போனதுக்கு அப்புறம் எதுக்கு வந்தானே தெரியலையே, கழுத்த இருக்கிறான் அப்படிம்பாங்க. இது நிஜம். இதை இந்த பேட்டியை கேட்குற எந்த ஹீரோக்கள் சரி, ப்ரொடியூசரும் டைரக்டரும் சரி, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க, இது உண்மைங்கிறது தெரிய வரும். அப்படிதான் மனோஜ் வந்து நிறைய விஷயங்கள் அவமானப்படுத்தப்பட்டார். ஒரு தைலப்பரில் போய் பார்த்து பேசிட்டு எல்லாம் ஃப்ரெண்டோட தான் போறாரு தெரியும், ஸ்கிரிப்டெல்லாம் சொல்லிட்டு எல்லாம் வரும்போது உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கும் போது மரியாதை கொடுக்குறாங்க, பேசுறாங்க. நீங்க இல்லைன்னா நேரடியாக இல்லைன்னு சொல்லலாம். மனோஜ் என்ன கொடுத்தா வச்சிருக்காரு, நீ கொடுத்து கிடையாது. பட் அவருடைய மிகப்பெரிய ஒரு இயக்குனருடைய பையங்கும் போது அந்த வருத்தம் மனோஜுக்கு நிறைய தடவை இருந்துச்சு, அப்பா மாதிரி ஒரு இடத்துக்கு நான் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு விஷயம். யூஎஸ் எல்லாமே படிச்சிருக்காரு சார், டெக்னிக்கலா எல்லா டிபார்ட்மெண்ட் திரையுலகத்தில் தெரியும் அவருக்கு A to Z. ஆனால் அந்த மனுஷனால ஜெயிக்க முடியல. சினிமாவில் ஒரு அதிர்ஷ்டம் வேணும் சார். என்ன ஒரு மக்கு பயம் வந்து முன்னுக்கு வந்துடுவான் சினிமாவில் ஒரு நைட்ல. எல்லா திறமையில இருந்தும் அந்த அதிர்ஷ்டங்கிற ஒரு விஷயம் மட்டும் மனோஜ் இல்லாதனால தான் இன்னைக்கு அவர் விட்டு போயிட்டாரு. ஸோ அதாவது அடுத்த தயாரிப்பாளர் யாராவது இந்த மாதிரி வந்தால் கூட அவமானப்படுத்த வேணாம், மூஞ்சிக்கு நேரா பண்றேன் பண்ணலை, ரெண்டே விஷயம் தான். மனோஜ் போனதுக்கு அப்புறமேல அவர் கொஞ்சம் அசிங்கமா பேசுனதை நண்பர் கேட்டு சொல்லும் போதுதான் மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாரு, இதை ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே ஒரு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வருத்தங்களை ஒரு மனுஷனை போட்டு ஆழமா அடி அடி அடின்னு அடிச்சு துவைச்சதுனால ஸோ ஒரு ஒரு நிலைமைக்கு மேலே அவர்னால வந்து அந்த அசிங்கம் அவமானங்களுமே அவரை பொறுத்துக்க முடியல. அப்பானால ஜெயிக்க முடியலன்ற ஒரு வருத்தம், தன்னுடைய உடல்நிலை மோசமான விஷயத்தை யார்ட்டுமே சொல்லாத இன்னொரு விஷயம், இதெல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து அவரை கமுத்தி விட்டுருச்சு சார்.
இப்போ பாரதி ராஜா அவர்கள் வந்து கண்டிப்பா திரையுலகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அவருக்கு ஆறுதல் சொல்றதை நிறுத்திட்டு, இதுக்கு முன்னாடியே வந்து பாரதி ராஜாவுடைய மகனுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருந்தாங்கன்னா அவர் இன்னொரு நம்மளோட இருந்திருப்பாங்கன்றது அந்த வீடியோவுடைய முக்கியமான ஒரு விஷயமா நான் அதை வந்து பேசுறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான் சார்.
அடுத்த முக்கியமான விஷயம் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய தவறான தகவல்கள்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம் சார்.
நிச்சயமா சார், நிச்சயம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.